தருமபுரி மாவட்டம் சோகத்தூர் கிராமத்தில் கடந்த இருபத்தி நான்கு இரண்டு இருபத்தி நான்காம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த இருப்பதாக நோட்டீஸ் அச்சடித்து விளம்பரம் செய்திருந்தனர். கடந்த வருடம் இதே விழா குழுவினர் சோகத்தூர் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்திய போது பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க வந்த காளை மாடுகளுக்கு நன்கொடை என்ற பெயரில் டோக்கன் போட்டு காளை ஒன்றிற்கு இரண்டாயிரம் ரூபாய் முதல் மூவாயிரம் ரூபாய் வரை எண்ணூறு காளைகளுக்கு பணம் வசூலித்ததை கண்டுபிடித்து தருமபுரி மாவட்ட நிர்வாகம் கடுமையாக எச்சரித்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு பணத்தை திருப்பி வழங்க உரிய நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்த நிலையில் இந்தாண்டும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதாக அறிவித்திருந்தது. காளை மாடுகளுக்கு டோக்கன் போட்டு பணம் வசூலித்து வந்தது. ஜல்லிக்கட்டு போட்டிக்கு அரசின் விதிகளை மீறி மின்சாரம் எடுத்தது, பணம் சம்பாதிக்கும் நோக்கத்திற்காக தமிழர்களின் வீர விளையாட்டை வியாபாரமாக்கும் முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டது மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார்களாகவே செல்ல கடந்த இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு இருபத்தி நான்காம் தேதி நடைபெறுவதாக இருந்த ஜல்லிக்கட்டிற்கு தருமபுரி மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு இருபத்தி நான்கு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடக்கும் என விழாக்குழு அறிவித்திருந்தது. ஜல்லிக்கட்டு நடைபெறும் என கூறப்படும் இடத்தில் குடியிருப்புகள் இருப்பது, போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாதது, திருட்டு மின்சாரம் எடுத்தது, ஜல்லிக்கட்டு தொடர்பான அரசு விதிகளை பின்பற்றவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்தது. நடக்க இருந்த ஜல்லிக்கட்டிற்கும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கவில்லை. இதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும் இடத்தினை மாவட்ட ஆட்சியர் சாந்தி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டீபன் ஜேசுபாதம், கால்நடைத்துறை, வருவாய்த்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் பார்வையிட்ட பின்னர் ஏற்பாடுகளில் உள்ள குறைபாடுகளை விழா குழுவினருக்கு சுட்டிக்காட்டிய மாவட்ட ஆட்சியர் அதை சரி செய்யவும், கடந்த முறை போல காளை மாடுகளுக்கு கட்டாய பண வசூல் செய்யக்கூடாது, சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடாது, அரசு விதிகளை மீறக்கூடாது, மாலை நான்கு மணி வரை மட்டுமே போட்டி நடத்திட அனுமதி வழங்கிட முடியும், அறுநூறு காளைகளுக்கு மட்டுமே, குறிப்பாக ஆன்லைன் டிக்கெட் பெறும் காளைகள் மட்டுமே ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி எனவும், எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் விழாக்குழுவினர் பொறுப்பேற்க வேண்டும், அரசு விதிகளை மீறினால் விழாக்குழு மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என நிபந்தனைகளை விதித்து ஜல்லிக்கட்டு நடத்திட மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டி எந்த தேதியில் நடத்துவது என்பதை பின்னர் அறிவிப்பதாக கூறி மாவட்ட ஆட்சியர் திருமதி சாந்தி தெரிவித்திருக்கிறார். ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க வரும் காளை மாடுகளுக்கு நன்கொடை என்ற பெயரில் கட்டாயப்படுத்தி பணம் வசூலிப்பதை தடுக்க ஜல்லிக்கட்டு போட்டியில் பணம் எதுவும் காளை மாடுகளுக்கு ஆன்லைன் மூலம் மட்டுமே டிக்கெட் என்ற புதிய முறையும், விழா குழுவினர் நன்கொடை என்ற பெயரில் காளைகளுக்கு கட்டாய பண வசூல் செய்வதற்கு முழுவதும் முற்றுப்புள்ளி வைத்து அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கும் தருமபுரி மாவட்ட நிர்வாகத்தின் செயல் உண்மையான ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களின் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. Kurichi times Dharmapuri மாவட்ட செய்திகளுக்காக வெங்கடேஷ்.